வணக்கம். வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி ராமேஸ்வரம், Ramanathapuram மாவட்டம் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள பாம்பன் பாலம் தூக்கு பாலத்தை திறந்து வைக்க வருகை தரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு எங்கள் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். தென் மாவட்டங்களின் சேதுச்சீமையில் பல வரலாறுகளை படைத்த மன்னர்கள் வாழும் இந்த பூமியில் பாம்பன் பாலத்திற்கு மன்னர் சேதுபதி பாலம் என்று பெயர் சூட்டி பெருமை சேர்க்குமாறு மிக தாழ்மையுடன் பிரதமர் மோடிஜிக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். மிக சிறப்பான இந்த விழாவை வெற்றியடைய எங்கள் PMT மக்கள் பாதுகாப்பு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் பிரதமருக்கு அன்பு வேண்டுகோளாக பதிவு செய்கிறோம். சேதுச்சீமையின் மன்னர்களை பெருமை சேர்க்கும் வகையில் மன்னர் சேதுபதி பாலம் என்று பெயர் சூட்டி பெருமை சேர்த்து தருமாறு மிக தாழ்மையுடன் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.